உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இன்றைய தினம் தலிபான்கள் முழு ஆதரவு பலஸ்தீனுக்கு கொடுத்துருக்காங்க. கூடுதலாக தங்களது படையை கூட அனுப்ப தயாராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் குவைத் இன்னைக்கு லெபனான்ல இருந்து தனது குடிமக்கள் எல்லாமே அவசர அவசரமாக வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் எல்லா விதத்திலும் எகிப்து, ஜோர்டான், யுஏஇ போன்ற நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் உச்சகட்டமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஹமாஸ் எனும் இயக்கத்தை குறித்த ஒரு எச்சரிக்கை செய்தியை இன்னைக்கு இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளரே இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. ஆமாங்க, இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஹங்கேரி என்று சொல்லக்கூடிய நபர் ஹமாஸை குறித்து என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் ஏழுல இருந்து ஹமாஸ் தனது தாக்குதலில் கொஞ்சமும் பின்னடையல, தாக்குதலை வீரியப்படுத்தி கொண்டே செல்கிறார்கள். கையில் இருக்கக்கூடிய ஹோம்மேடு, வீட்டில் தயாரிக்கக்கூடிய வெடிமருந்துகள், குண்டுகளை வைத்தே இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இஸ்ரேலை கதிகலங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த போரில் ஹமாஸை ஒரு காலம் அழிக்க முடியாது. கூடுதலாக ஹமாஸ் என்ற அந்த இயக்கம் இன்னைக்கு மக்கள் மனதில் பெரிய அளவில் பரவிடுச்சு. ஸோ மக்களுடைய இயக்கமாக ஹமாஸ் இருக்கிறனால ஹமாஸை ஒரு காலம் நம்மளால் அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளர் ஹகேரி இன்னைக்கு வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது நிச்சயமாக ஹமாஸ் இந்த போரை எந்த அளவு நேர்த்தியாக எடுத்து சென்றிருக்குது, இந்த போரில் காம்ப்ரமைஸ் ஆகாமல், அதாவது விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற விஷயத்த இந்த முறை நாம் சாதித்து காட்ட வேண்டும். ஏன்னா எழுபத்தைந்து ஆண்டுகளில் பல போர்கள் நடந்திருக்கு, பல பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. ஆனால் எதுலேயுமே சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த இந்த போரின் வழியாக இன்ஷா அல்லாஹ் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் ஹமாஸ் பயணிக்குது அப்படிங்கிறதான் இந்த செயல்பாடின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து ஈரான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் சாதிச்சுட்டு இருக்குது. தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, போர் ரீதியாகவும் சரி, இன்னும் ராஜதந்திர ரீதியாகவும் சரி பல விஷயங்களை சாதி சாதிச்சுட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான மைல்கல் மைல்கல் என்னன்னா, இரட்டையர்களாக பிறந்த பிறந்த சில குழந்தைகளை வந்து அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கு. அதில் முதல் முறையாக இரட்டையர்களாக பிறந்த அந்த குழந்தை அறுவை சிகிச்சை செய்து வெற்றிகரமாக இந்த இரண்டு நபரையும் செப்பரேட் பண்றது, டிவைட் பண்றத ஒரு அழகா நேர்த்தியாக எந்தவித இரத்த சேத முயற்சி சேதமும் இல்லாம இன்னைக்கு ஈரான் செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பல சாதனைகள், விண்வெளிக்கு வந்து ராக்கெட்டுகள் அனுப்பிச்சு, அட்லாண்டிக் பெருங்கடல் ஆராய்ச்சிகள் ஈடுபட்டுச்சு, அணு உலைகளை ஆரம்பித்து அது மூலம் வந்து பல்வேறு மின்சாரங்களை வெளியெடுக்கக்கூடிய வேலையை செய்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு இருக்கு, பல சாதனைகளை இன்னைக்கு படைச்சிட்டு இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இந்த மருத்துவத்துறை சார்ந்த சாதனையும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுது. மேலும் கூடுதலாக இன்னைக்கு ஈரானில் பல்வேறு அணு உலைகள்லாம் இருக்குது. அதில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் என்பது தயாரிக்கப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு அணு உலையில் மூன்று மடங்கு செறிவூட்டப்பட்ட இந்த யுரேனியம் என்பது தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் மூலம் அணு ஆயுத அந்த தொழில்நுட்பத்தில் மேம்பட்ட ஒரு நிலையில் இன்னைக்கு ஈரான் ஈரான் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஆர்மேனியா என்ற நாடு உங்களுக்கு தெரியும். இந்த நாடு பலஸ்தீனை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அங்கீகரிக்கின்றோம் என்ற விஷயத்தை தனது நாடாளுமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவை இன்னைக்கு ஹமாஸ் இன்னும் பல்வேறு ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் வரவேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசாக இருக்கக்கூடிய எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் அவர்கள் இதை வரவேற்று நிச்சயமாக ஆர்மேனியாவுடைய இந்த முடிவு வந்து வரவேற்கத்தக்க ஒரு முடிவு என்ற ஒரு விஷயத்தை நோக்கி போயிருக்கிறாங்க. அடுத்து இன்னைக்கு தஜகஸ்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. கஜகஸ்தான் கஜகஸ்தான் என்ற நாடு அதிகமான முஸ்லீம் இருக்கக்கூடிய நாடு. ஆனால் இந்த கஜகஸ்தான் நாடு அதிகமாக அமெரிக்கா இஸ்ரேலோடு கள்ள உறவிலும் தொடர்பிலும் இருந்த நாடு. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் போர்கள் நடந்தால் கூட கஜகஸ்தான் அதை கண்டுகொள்ளாது. ஆனால் கஜகஸ்தான் அதிகமான முஸ்லீம்கள் இருப்பாங்க. அந்த கஜகஸ்தான்ல இன்னைக்கு ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறாங்க. நீ நினைக்கவே இப்படியெல்லாம் ஒரு சட்டங்கள் இயற்றப்படுவாங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. கஜகஸ்தான்ல பொதுவெளியில நீங்கள் பக்ரீத்துக்கு கொண்டாடக்கூடாது, அதே போல ஹிஜாப் உடுத்தக்கூடாது, இது இரண்டுமே அந்நிய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்போ யாராவது கொண்டாடினீங்க புர்கா உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் சொல்லக்கூடிய ஒரு தடையை விதிச்சிருக்கு. இன்னைக்கு அப்போ பக்ரீத்தோ நீங்கள் வந்து ரம்ஜானோ பொதுவெளியில வந்து கொண்டாடக்கூடாது. பக்ரீத்தை பொதுவெளியில வச்சு நீங்கள் தொழுகிறதோ இது போன்ற விஷயங்கள்ல இஸ்லாமியர்கள் சேர்ந்து வாழக்கூடிய கஜகஸ்தானில் நீங்கள் செய்யக்கூடாது, மேலும் நீங்கள் புர்கா அணியக்கூடாதுங்கிற ஒரு தடையை இன்னைக்கு வந்து கஜகஸ்தான் கொண்டு வந்திருக்கிறதன் மூலம் கஜகஸ்தான் மீண்டும் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய அந்த சார்பு நிலையில இருந்து கொண்டு முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லா கூட உச்சகட்ட போர் என்பது இஸ்ரேல் இன்னைக்கு நடத்த முயற்சி பண்ணிட்டு இருக்குது. பல முனைகள்ல அது நடந்துட்டு இருக்குது. அனுதினமும் ஹிஸ்புல்லா வித் இஸ்ரேலுங்கிற அந்த போர் வந்து ஓயாது நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில இந்த போர் உச்சகட்ட நிலைக்கு போறனால பல்வேறு நாடுகள் இதற்குள்ள இந்த போருக்குள்ள நுழைய தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் உருவானனால இன்னைக்கு குவைத் ஒரு முடிவு பண்ணியிருக்கு. குவைத் வந்து இன்னைக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய தனது குடிமக்கள் எல்லாத்துக்கும் ஒரு அழைப்பை கொடுத்துருக்கு. உடனடியாக நீங்கள் லெபனான்ல இருந்து வெளியேறுங்க, உங்களுக்கு எந்த வழிவகை கிடைக்குதோ எல்லாமே வெளியேறுங்க, வெளியேறக்கூடிய நபர்கள் வெளியேறுங்க, வெளியேற முடியாத நபர்கள் அங்க இருக்கக்கூடிய, அதாவது லெபனான்ல இருக்கக்கூடிய பேரூத்ல இருக்கக்கூடிய குவைத்துடைய தூதரகத்துக்கு போய் அங்க உதவி நாடுங்க, உங்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கும். அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ குவைத் குடிமக்கள் எல்லாமே லெபனான்ல வெளியேறுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவசர அழைப்பை வந்து இன்னைக்கு குவைத் கொடுத்துருக்கு. ஸோ இந்த அவசர அழைப்புக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, இந்த போர் உச்சகட்டமாக போயிட்டு இருக்குது. இந்த ஹிஸ்புல்லாக்களும் இந்த இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய போர் விரிவடையுது. இதற்குள்ள நேரடியாக ஈரான் உள்ள வருது. அதே போல சிரியாவில் இருக்கக்கூடிய அமைப்புகள், ஈராக் ஈரான்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இதோடு ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இதே வேளையில இன்னைக்கு போர் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் கடந்து போயிருக்கு. இவ்வளோ நாள் ஏன் பேசல அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ள இருந்தால் கூட இன்னைக்கு தலிபான்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க, நாங்கள் பலஸ்தீன் மண்ணுடைய போர்ல சேர போறோம், நாங்கள் எந்த ஒரு நிலையிலும் ஈரான், நேரடியாக ஈரானுக்கு தான் இந்த அழைப்பை கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஹமாஸுக்கும் கொடு ஹமாஸுக்கும் இந்த அழைப்பு செய்தியை சொல்றாங்க. நிச்சயமாக நீங்கள் இஸ்ரேலோடு போர் செய்வதாக இருந்தால் ஈரான்ட்ட சொல்றாங்க, எங்களுடைய படை ஆயிரக்கணக்கான நபர்கள் துருப்புக்களை நாங்கள் அனுப்ப தயாரா இருக்கிறோம், ரெடியா இருக்கோம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு தலிபான் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தலிபான்களும் இந்த மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய போர், குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டில் ஒரு வீரிய தன்மையோடு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளால எதிர்ச்சியாக பார்க்க முடியுது. அடுத்து ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, பாகிஸ்தான்ல இருந்து கிடைச்ச செய்தி. நிச்சயமாக இது கேள்விக்குள்ளான ஒரு செய்தி தான். இன்னைக்கு உலகத்துல குர்ஆன் என்ற அந்த வேதம், உலக மக்களுக்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அந்த வேதம், அந்த வேதங்களில் சொல்லக்கூடிய கருத்துக்களை பின்பற்றக்கூடிய சமயத்துல எவ்வளவு பெரிய கெட்டவனாக இருந்தாலும் அவன் நேர்வழி பெறுவான் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. குர்ஆன் என்பது வெறும் முஸ்லிம்களுக்கான வேதம் கிடையாது, அது ஒட்டுமொத்த உலக மக்களுக்கான வேதம். காரணம், அது நேர்வழி இருக்குது, அதை பின்பற்றியவன் நேர்வழி பெறுவான். ஸோ இந்த குர்ஆனை அவமானப்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் உலகம் முழுக்க நடந்துட்டு இருக்கு, பல்வேறு காலங்களாக நடந்துட்டு இருக்குது. அப்படி பல காலகட்டங்களில் பல செயல்பாடுகள் நடந்திருக்கு, அவர்களுக்கு எதிராக தண்டனைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இடையில ஸ்வீடன்ல பார்த்தீங்கன்னா குர்ஆனை ஒருத்தர் எரிச்சான், டென்மார்க்ல எரிச்சான். அப்போ முஸ்லீம்கள்லாம் வெகுண்டெழுந்தாங்க, அவனை போய் அடிக்கலை, அவனை கொல்லலை. மாறாக சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் வழியாக அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தானில் நடந்த சம்பவம் தான் நிச்சயமாக கண்டிக்கத்தக்க சம்பவம். அங்கே ஒரு சுற்றுலா பயணி சென்றிருக்கிறாரு. சுற்றுலா பயணத்தை எல்லாம் முடிச்சுட்டு அவர் குரானை அவமதிச்சு அவம அவமதிச்சிட்டாருங்கிறது தான் செய்தி, முதல் செய்தியை. அவர் எப்படி எரிச்சாரா இல்லை கிழிச்சாரா இல்லை என்ன வகையான எப்படி வேணாலும் போட்டும், ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கே போட்டு குரானை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு அந்த நபர் என்ன பண்ணணும்? பாகிஸ்தான் அரசு இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக சில வார்த்தைகளையோ இல்லை சில கோபத்தின் வெளிப்பாடுல சில அடிகளை கொடுக்குறாங்கன்னா கூட உடனடியாக அவரை வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைச்சு தண்டனை என்பது வழங்கப்படும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சில சமூக விரோத கும்பல்கள் அந்த சுற்றுலா பயணியை குரானை அவமானப்படுத்துவதற்காக உயிரோடு வச்சு எரிச்சிருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அதே எரித்த குரானை அவமானப்படுத்தி அதே குரானுக்குள்ளேயே எந்த நபரையும் எரிக்கக்கூடாது என்ற ஒரு விஷயம் இருக்குது. மனிதர்கள் மீது நீங்க நெருப்பை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதா குரானுடைய சில கூற்றுக்களையும் பார்க்க முடியுது, நபிகளுடைய பொன்மொழிகளையும் பார்க்க முடியுது. எந்த உயிரையும் எரிப்பதற்கு நமக்கு அனுமதியே கிடையாது. மாறாக அந்த உயிரை இன்னைக்கு எரிச்சிருக்காங்க அப்படிங்கும் போது நிச்சயமாக இது குரானுக்கு எதிரான செயல்பாட்டில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஒரு அண்மை செய்தி, இன்னைக்கு யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் நூத்தி இருபத்தி ஆறு நாட்டிக்கல் மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஏடன் வளைகுடா, ஈஸ்ட் ஏடன் வளைகுடா பக்கத்துல ஒரு கப்பல் மேல தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அந்த கப்பல் தீக்கிரையாகி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் அண்மையாக வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு மூதாட்டி. இந்த மூதாட்டியுடைய வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூணு வயசு. இந்த அம்மாவுடைய பேர் பார்த்தீங்கன்னா மஜ்தா முகமது மூசா. இந்த அம்மாவுக்கு ஒரு கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹஜ்ஜுக்கு எப்படியா நடந்தே போகணும் அப்படிங்கிறது ஒரு கனவு. ஸோ இந்த கனவு எப்படியாவது நிறைவேற்றணும்னு பலமுறை முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியல. ரெண்டாயிரத்தி பத்தில் இவருடைய கணவர் வேற இறந்துடுறாங்க. ஸோ அறுபத்தி மூணு வயசு தள்ளாத வயசுல எகிப்திலிருந்து நடைபயணமாக வந்து இப்போ நடந்து முடிந்த அந்த ஹஜ்ஜில் கலந்து ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. அப்போ ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற அந்த ஏக்கமும் தாட்டமும் அந்த மூதாட்டிட்ட எந்த அளவு இருந்திருக்கு, அதன் வெளிப்பாடாக இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக இது போன்ற மூதாட்டிகள் நமக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. அப்போ இது போன்ற ஒரு வாய்ப்பையும் இறைவன் நமக்கும் கொடுக்கணும். நாமும் அந்த ஏக்கத்தோடு த தா தாட்டத்தோடு இருக்கிறோம். ஆனால் சில நபர்கள்ட்ட நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை, சில நபர்கள்ட்ட வசதி இல்லை அப்படின்னு நம்ம ஏங்கிட்டு இருந்தாலும் நிய்யத்து ஒன்றே போதுமானது. நீங்கள் பெரிய எந்த முயற்சியும் வேணாம், நான் வந்து ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிய்யத்தை வச்சாலே போதும், அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து தனது இல்லத்திற்கு வரவழைச்சிருவான் அப்படிங்கிறதா இந்த மூதாட்டியின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹெரேட்ஸ் என்ற பத்திரிகை இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. ரஃபாவுடைய இன்வென்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட இந்த போர் முடிஞ்சிருச்சு, ரஃபாவுடைய நடவடிக்கைகளை முடிச்சு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் அமைப்பு இந்த போரை நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட தயாராக இருக்காங்க சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.